வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் பகுதிகளில் ரமலான் நோன்பு பெருநாள் தொழுகையில் ஏராளமான முஸ்லிம்கள் பங்கேற்றனர். இதில் மேலப்பாளையம் விரிவாக்கம் பகுதி கரீம் நகர் மஸ்ஜித் குதா பள்ளிவாசல் சார்பாக நோன்பு பெருநாள் திடல் தொழுகை மதீனா CBSE பள்ளி திடலில் நடந்தது. பள்ளிவாசல் தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி பெருநாள் உரையாற்றினார். இதில் SDPI கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டு ஈகை பெருநாள் வாழ்த்துச் செய்தி கூறினார். பள்ளிவாசல் நிர்வாகிகள் முஸ்தபா, ஜாஃபர் அலி, ஜவஹர், தாவூத் ஹாஜியார், முஸ்தபா, ஜெயினுல் ஆபிதீன், மீரான் முஹைதீன் அன்வாரி, கட்சி நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் SSA கனி, பொதுச் செயலாளர் வக்கீல் ஆரிஃப் பாட்சா, லெப்பை, கல்வத், சிந்தா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த 30 நாட்களாக புனிதமிகு ரமலான் மாதத்தில் அதிகாலை முதல் அந்தி மாலை வரை பசித்திருந்து தாகித்திருந்து உணர்வுகளை இச்சைகளை கட்டுப்படுத்தி இறைவனுடைய திருப்பொருத்தத்திற்காக நோன்பிருந்து இன்றைய தினம் உலகம் முழுவதும் புனிதமிகு ரமலான் பெருநாளை கொண்டாடுகிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் SDPI கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த ரமலான் பெருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 30 நாட்கள் நோன்பிருந்து கிடைத்திருக்கிற இந்த பயிற்சி, அண்டை அயலாரோடு இணங்கி வாழ வேண்டும், அதுபோல இல்லாதோருக்கு வழங்கி வாழ வேண்டும், இறைவனை வணங்கி வாழ வேண்டும் என்கிற உயரிய தத்துவத்தை இந்த ஒரு மாத காலமாக கடைபிடித்து அதனால் கிடைத்திருக்கிற அந்த பயிற்சியின் மூலமாக தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் வாழுகிற மக்களுக்கிடையே சகோதரத்துவத்தை, நல்லிணக்கத்தை, பசியிலிருந்து மக்களை விடுவிக்கிற மாபெரும் பணியை இந்த பயிற்சியின் மூலமாக கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த முஸ்லீம் சமூகம் இந்த உலகத்திற்கு வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு சிறைகளிலே வாடுகிற, குறிப்பாக பலஸ்தீனிலே மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கானோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாட்டை ஆளுகிற ஒன்றிய அரசு நாட்டினுடைய சொந்த குடிமக்களுக்கு எதிராகவே கருப்பு சட்டங்களை பாய்ச்சி வருகிறது. UAPA, வக்ஃபு போன்ற சட்டங்களுக்கு எதிராகவும் நாட்டிலே பாதிக்கப்பட்டு சிறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கிற, குறிப்பாக SDPI கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மரியாதைக்குரிய MK Faizi உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் சிறைகளிலிருந்து வெளிவரவும் பசியிலிருந்து இந்த மக்கள் விடுவிக்கப்படவும் இந்த புனிதமிகு இந்த நன்னாளில எல்லாம் வல்ல இறைவனை SDPI கட்சியின் சார்பிலே நாங்கள் பிரார்த்தித்து மீண்டும் ஒருமுறை உலகம் முழுவதும் புனிதமிகு ரமலான் நல்வாழ் பெருநாளை கொண்டாடுகிற அனைத்து சொந்தங்களுக்கும் SDPI கட்சி சார்பில என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈத் முபாரக்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.